முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச தொடர்பில் அவ்வாறான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்சவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இரண்டு மணித்தியாலங்கள் இன்று வாக்குமூலம் பெற்றுக் கொண்டனர். கதிர்காமம் டிப்போ வீதி, வனராஜா பிளேஸ், கதிர்காமம் துறைமுக அதிகார சபை ஓய்வு விடுதி, மாணிக்க கங்கைக்கு அருகில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள ஓய்வு விடுதி தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காகவே அவர் அழைக்கப்பட்டிருந்தார். இந்த ஓய்வு விடுதியின் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த முன்னாள் கடற்படை வீரர் ஒருவர் வழங்கிய வாக்குமூலத்தினூடாக வெளிக்கொணரப்பட்ட தகவல்களுக்கு அமைய இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதற்கமைய இந்த ஓய்வு விடுதியின் பாதுகாப்புக்காக சம்பளம், நீர், மின்சார கட்டணங்களை செலுத்துவதற்கான பணத்தை வழங்கியமை தொடர்பில் யோஷித ராஜபக்சவிடம் இன்று வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இன்று காலை பத்து மணி அளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான யோஷித ராஜபக்ச இன்று நண்பகல் பன்னிரண்டு பதினைந்து அளவில் அங்கிருந்து வெளியேறினார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறிய போது யோஷித ராஜபக்சவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்ப முயற்சித்த போதிலும் அதற்கு அவர் பதிலளிக்கவில்லை.
පොලිසියෙන් කෝරම් හරි ඒක.
ඔබතුමා කට උත්තර දුන්නාද? ඔබතුමා කට උත්තර දුන්නාද?
ප්‍රශ්න කරේ මා සම්බන්ධද ඔබතුමා?
නැවත කැඳවීමක් තියෙද?
ඔය පස්සේ මම ප්‍රකාශ කරමු. ප්‍රශ්න ප්‍රශ්න කරාද?
இதேவேளை கடந்த காலங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் சர்ச்சைக்குரிய கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய யாழ்ப்பாணத்தில் இன்று தெரிவித்தார்.
විමර්ශන කිහිපයක්ම සිදු වෙනවා පසුගිය කාලේ සිදුවෙච්ච ආందోලනාත්මක ගනුදෙනු, ඒ වගේම මහජන මුදල් සම්බන්ධයෙන් විමර්ශන අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව මගින් පවත්වාගෙන යනවා.
கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று பொதுமக்களின் நிதி தொடர்பான விசாரணைகளையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் முன்னெடுத்துள்ளனர். இதன் ஓர் அங்கமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று வருகை தந்து வாக்குமூலம் வழங்கினார்.
ඒක එක ප්‍රතිඵලයක් විදිහට අද හිටපු ජනාධිපතිතුමාගේ පුත්‍රයා වන යෝෂිත රාජපක්ෂ මහතා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට ඇවිත් ප්‍රකාශ කරන්න වේගවත් කරලා කරගෙන යනවා.
அது தொடர்பான விசாரணைகளை நாம் கடுமையான வேகத்தில் முன்னெடுத்துள்ளோம்.
இதேவேளை அரசியல் பழிவாங்கலை செய்வதற்கு ஆலோசனை வழங்கப்படவில்லை எனவும் பதில் போலீஸ் மா அதிபர் இதன்போது தெரிவித்தார்.
කොයිම වෙලාවකවත් වැරදි දෙයක් කරන්න, එහෙම නැත්නම් දේශපාලන පරිගැනීමක් කරන්න කිසිම අවස්ථාවක අපිට උපදෙස් දීලා නැහැ, ලීඩර්ට උපදෙස් දීලා තියෙන්නේ නැහැ.
எந்த சந்தர்ப்பத்தில் தவறான முறையில் அல்லது அரசியல் பழிவாங்கலை செய்வதற்கு ஆலோசனை வழங்கப்படவில்லை. எனவே எனக்கு கீழுள்ள அதிகாரிகளுக்கும் அவ்வாறான பணிப்புரை விடுக்கப்பட மாட்டாது.
ඒ නිසා අපෙන් පල්ලෙහාට යන පෙළඹෙන්න විදිහක් නැහැ.